السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد. குர்பானியுடைய சட்டங்களை பற்றி நம்ம அந்த பயானில் பார்க்கலாம். குர்பானி கொடுக்குறவங்க தற்பெருமை, புகழ்ச்சிங்கிற தீய எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் அல்லாஹுக்காகவே அப்படிங்கிற தூய எண்ணத்தோடு தான் அந்த குர்பானியை நிறைவேற்றணும். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில், எனினும் குர்பானியின் மாமிசங்களோ அவற்றின் உதிரங்களோ அல்லாஹ்வை ஒருபோதும் அடைவதில்லை, ஆனால் உங்களுடைய தக்குவா பயபக்தி தான் அவனை அடையும். மேலும் நூற்றி எட்டாவது அத்தியாயத்தில் ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லி காட்டுறான், எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. இந்த குர்பானியுடைய முக்கியத்துவத்தை பற்றி பராவு பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈதுல் அல்ஹா பெருநாளில் உரையாற்றியதை நான் கண்டேன். அவர்கள் தமது உரையில், நாம் இன்றைய தினம் செய்யும் முதல் வேலை பெருநாள் தொழுகை தொழுவதாகும். பிறகு திரும்பி வந்து குர்பானி பிராணிகளை அறுப்பதாகும். யார் இதை செய்கிறாரோ அவர் நமது வழிமுறையை பின்பற்றியவர் ஆவார் என்று கூறினார்கள். இது புகாரில பதியப்பட்டிருக்கு. குர்பான் அப்படின்னு எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா தொழுதுட்டு தான் கொடுக்கணும், தொழுகைக்கு முன்னாடி கொடுத்துடக்கூடாது. ஜுந்தப் பின் சுஃபியான் அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நஹருடைய துல்ஹஜ் பத்தாவது நாளன்று இருந்தேன். அப்போது அவர்கள் பெருநாள் தொழுவதற்கு முன்பே குர்பானி பிராணியை அறுத்து விட்டவர் அதனிடத்தில் அதற்கு பதிலாக வேறொன்றை தொழுகைக்கு பின் அறுக்கட்டும், அறுக்காமல் இருப்பவர் தொழுகை முடிந்தவுடன் அறுக்கட்டும் என்று சொன்னார்கள். ஒருவரிடம் வசதி இருந்தால் அவர் குர்பானி கொடுக்கணும். வசதி இல்லாத போது கடன் வாங்கி தான் குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. அப்படி நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லவும் இல்லை. ஒன்றை செய்ய வேண்டுமென ஒன்றை செய்ய வேண்டாம் என உங்களுக்கு நான் தடை விதித்தால் அதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். ஒன்றை செய்யுமாறு நான் உங்களுக்கு கட்டளையிட்டால் அதை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூறுறாங்க கூறுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் பெருநாள் தொழுகைக்கு முன்னால் பிராணியை அறுக்கின்றாரோ அவர் தமது சொந்த தேவைக்காகவே அறுத்தவர் ஆவார். யார் தொழுகைக்கு பின்னால் அறுக்கின்றாரோ அவரது குர்பானி வழிபாடு பூர்த்தியாகிவிடும். மேலும் அவர் முஸ்லிம்களின் வழிமுறையை பின்பற்றியவர் ஆவார் என்று கூறினார்கள்.
குர்பானி கொடுக்குறவங்க வந்து என்னென்ன செய்யக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்காங்க. துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பத்து நாட்கள் வந்து உங்களில் ஒருவர் குர்பானி கொடுப்பதற்கு எண்ணினால் அவர் தமது தலைமுடியிலிருந்தும் மேனியிலிருந்தும் நகம், ரோமம் ஆகிய எதையும் வெட்ட வேண்டாம். இதை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த சட்டத்தை பேண வேண்டியது யாருன்னு பார்த்தா குர்பானி கொடுப்பவர் மட்டும்தான், வீட்டில் உள்ள அனைவரும் பேணணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாரிடம் அவர் அறுப்பதற்கான குர்பானி பிராணி இருந்து துல்ஹஜ் பிறை காணப்பட்டு விட்டால் அவர் குர்பானி கொடுக்காதவரை தமது தலைமுடியையோ நகங்களையோ சிறிதும் வெட்ட வேண்டாம். குர்பானுக்குரிய பிராணிகள் என்னென்னு பார்த்தா ஒட்டகம், ஆடு, மாடு. தங்களுக்குரிய பலன்களை அடைவதற்காகவும் குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்துள்ள ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற நாற்கால் பிராணிகள் மீது அவர் அவன் பெயரை சொல்லி குர்பான் கொடுப்பவர்களாகவும் வருவார்கள். இது அல் குர்ஆன்ல இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனமா பதியப்பட்டிருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த வசனத்துல இடம்பெறும் அல் ஆம் அப்படிங்கிற வார்த்தை ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய மூன்று பிராணிகளை தான் குறிக்கும். ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள்லையும் ஒட்டகம், மாடு, ஆடு ஆகியவைகள் தான் குர்பானி கொடுத்ததாக இடம்பெற்றிருக்கு. இதை தவிர்த்து சேவல் கொடுக்கறதோ கோழி கொடுக்கறதோ அதெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படலை. பிராணிகளுடைய தன்மைகள் நம்ம பார்க்கணும். தெளிவாக தெரிகிற நொண்டி, தெளிவாக தெரிகிற கண் பார்வை குறை, தெளிவாக தெரிகிற நோய், எலும்பில் மஜ்ஜை இல்லாத மெலிவு ஆகிய குறைபாடுகள் உடையவற்றை குர்பானி கொடுப்பது கூடாது. இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க அல் ஃபரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு, திர்மிதியில பதியப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக இவங்க சொல்றாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உட்பகுதியில பாதி கொம்பு உடைந்த ஆடு குர்பானி கொடுக்கப்படுறதையும் தடுத்தாங்க. பிராணியுடைய வயதை கவனிச்சு தான் குர்பான் கொடுக்கணும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு வருஷம் பூர்த்தியான ஆட்டையே அறுத்து குர்பானி கொடுங்க. அது கிடைக்காட்டா செம்மறி ஆட்டில் ஆறு மாசத்துக்கு மேல ஒரு வயதுக்கு உட்பட்டதை அறுத்து குர்பானி கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஹதீஸை ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. செம்மறி ஆட்டில் குர்பானி கொடுக்க சொல்ல கவனிக்க வேண்டியது அதுக்கு ஆறு மாதம் பூர்த்தி அடைஞ்சிருச்சா அப்படின்னு பார்க்கணும். வெள்ளாட்டில் ஒரு வருடம் பூர்த்தி அடைஞ்சிருச்சான்னு பார்க்கணும். மாட்டில் இரண்டு வருடம் பூர்த்தி அடைஞ்சிருச்சான்னு பார்க்கணும். ஒட்டகத்தில் ஐந்து வருடம் பூர்த்தி அடைஞ்சிருச்சான்னு பார்க்கணும். ஹதீஸில் வரக்கூடிய முசின்னாங்கிற வார்த்தை அந்த வயதைத்தான் சொல்லுது. அப்புறம் எத்தனை பேர் கூட்டு சேரலான்னு பார்த்தா ஒம்பது பேர் சேர்ந்து கூட்டு குர்பானி கொடுக்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் ஹஜ் மற்றும் உம்ராவில் ஓர் ஒட்டகத்தில் ஏழு பேர் வீதம் கூட்டு சேர்ந்தோம்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்காங்க.
ஒரு மாடு ஏழு நபருக்கு கூட்டு குர்பானிக்கு ஓகே. ஒரு ஒட்டகம் ஏழு நபருக்கு கூட்டு குர்பானிக்கு சேர்றதுக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஆற்றில் ஒருவர் மட்டுமே நன்மையில் அவரது குடும்பத்தினரை நம்ம கூட்டு சேர்த்துக்கிறலாம். அறுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பில் நடக்கின்ற, கருப்பில் படுக்கின்ற, கருப்பில் பார்க்கின்ற, அதாவது கால்கள், வயிறு, கண் ஆகிய பகுதிகள் கருப்பு நிறத்தில் அமைந்த கொம்புள்ள செம்மறியாட்டுக்கடா ஒன்றை கொண்டு வருமாறு உத்தரவிட்டார்கள். அவ்வாறே குர்பானிக்காக அது கொண்டு வரப்பட்ட போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், ஆயிஷா, அந்த கத்தியை எடு ரலியல்லாஹு அன்ஹா என்றார்கள். பிறகு அதை ஒரு கல்லில் நன்றாக தீட்டு என்றார்கள். அவ்வாறே நான் செய்தேன். பிறகு அந்த கத்தியை வாங்கி அந்த செம்மறியாட்டை பிடித்து சரித்து படுக்க படுக்க வைத்து அறுத்தார்கள். அறுப்பதற்கு முன்பாக பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம தக்கப்பல் மின் முஹம்மதின் வஆலி முஹம்மதின் வமின் உம்மத்தி முஹம்மதின். இதனுடைய பொருள் வந்து அல்லாஹ்வின் பெயரால் இறைவா, முஹம்மதிடமிருந்தும் முஹம்மதின் குடும்பத்தாரிடமிருந்தும் முஹம்மதின் சமுதாயத்தாரிடமிருந்தும் இதை ஏற்றுக்கொள்வாயாகன்னு கூறி அதை அறுத்தாங்க. இது முஸ்லீம்ல பதியப்பட்டிருக்கு. ஷத்தாத் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு மேலும் அறிவிக்கிறாங்க, நான் இரண்டு விஷயங்களை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து மனனமிட்டுள்ளேன். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் எல்லாவற்றிலும் எளிய முறையை விதியாக்கியுள்ளான். எனவே ஆடுகளை மாடுகளை ஒட்டகங்களை கொல்லும் போதும் எளிய முறையில் கொல்லுங்கள். அதனை அறுக்கும் போதும் எளிய முறையில் அறுங்கள். உங்களில் ஒருவர் அறுப்பதற்கு முன் கத்தியை தீட்டிக் கொள்ளட்டும். அறுக்கப்படும் பிராணியை ஆசுவாசப்படுத்தட்டும். அறுக்கும்போது நம்ம என்ன சொல்லி அறுக்கணுங்கிறதையும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்காங்க. ஜுந்தப் பின் அப்துல்லாஹ் பின் சுஃபியான் அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நான் துல்ஹஜ் பத்தாவது நாளன்று பெருநாள் தொழுகையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கலந்து கொண்டேன். அவர்கள் பெருநாள் தொழுகையை தொழுது சலாம் கொடுத்தார்களோ இல்லையோ, அங்கு குர்பானி பிராணிகளின் இறைச்சியை கண்டார்கள். நபி அவர்கள் தொழுது முடிப்பதற்கு முன்பே அவை அறுக்கப்பட்டிருந்தன. எனவே தாம் தொழுவதற்கு முன்பே குர்பானி பிராணியை அறுத்து விட்டவர் அல்லது நாம் தொழுவதற்கு முன்பே குர்பானியை அறுத்து விட்டவர் அதற்கு பதிலாக மற்றொரு பிராணியை அறுக்கட்டும். தொழுகை முடியும் வரை அறுக்காமல் இருந்தவர் தொழுகைக்கு பின் அல்லாஹ்வின் பெயர் பிஸ்மில்லாஹ் சொல்லி அறுக்கட்டும் என்று கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கருப்பு வெள்ளை செம்மறியாட்டு கடாக்களை குர்பானி கொடுத்தார்கள். அவர்கள் தமது பாதத்தை அவற்றின் பக்கவாட்டின் மீது வைத்துக்கொண்டு அல்லாஹ்வின் பெயர் பிஸ்மில்லாஹ் கூறி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று தக்பீர் சொல்லி அவற்றை தமது கையால் அறுத்ததை நான் பார்த்தேன். குர்பானி பிராணிகளை கொடுக்குறவங்க அவங்களுடைய கையாலேயே அறுக்கணுமான்னு சொல்லிட்டு பார்க்குறோம் பார்ப்போம். அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொம்புகள் உள்ள இரண்டு கருப்பு வெள்ளை செம்மறியாட்டு கடாக்கள் பக்கம் சென்று தமது கரத்தால் அவற்றை அறுத்தார்கள். பெண்கள்லாம் அறுக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு, அதையும் பார்த்துருவோம். கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு பெண் ஒரு ஆட்டை கூர்மையான கல் ஒன்றால் அறுத்தார். அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர்கள் அதை உண்ணும்படி உத்தரவிட்டார்கள். மற்றொரு அறிவிப்பில் வந்திருக்குது, கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்குரிய அடிமை பெண் இவ ஒருவர் இவ்விதம் செய்தார் என அன்சார்களில் ஒருவர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தெரிவித்தார் என்று வந்திருக்கு. ஹதீஸ்ல பங்கு வைக்கிறத பற்றி கூறப்பட்டிருக்கு. குர்ஆன்ல இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்லப்பட் சொல்லியிருக்கோம் அல்லாஹ், எனவே அதிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் உண்ண கொடுங்கள். மேலும் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஆறாவது வசனமா வந்திருக்கு, அவற்றிலிருந்து நீங்களும் உண்ணுங்கள், வறுமையிலும் கை ஏந்தாமல் இருப்பதை கொண்டு திருப்தியாய் இருப்போருக்கும் இறப்போருக்கும் உண்ணக் கொடுங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தாங்க. அப்போது அவற்றின் இறைச்சிகளை ஏழைகளுக்கு பங்கிடுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டாங்க. அவ்வாறே நான் அவற்றை பங்கிட்டேன். பின்பு அவற்றின் சேணங்களை ஏழைகளுக்கு பங்கிடுமாறு எனக்கு கட்டளையிட்டாங்க. அவ்வாறே நான் அவற்றை பங்கிட்டேன். பிறகு அவற்றின் தோள்களை ஏழைகளுக்கு பங்கிடுமாறு எனக்கு கட்டளையிட்டாங்க. அவ்வாறே நான் அவற்றை பங்கிட்டேன். கூலி கூலியாக கொடுக்கக்கூடாது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது குர்பானி ஒட்டகங்களை அறுத்து பலியிடும் பொறுப்பை கவனிக்குமாறும் அவற்றின் இறைச்சி, தோல், சேணம் ஆகிய அனைத்தையும் தர்மமாக பங்கிடுமாறும் உரிப்பதற்கான கூலியாக அவற்றில் எதையுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு கட்டளையிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதன் மூலம் நம்ம வந்து ஆஹ் கூலியா வந்து அந்த தோல், சேணம், இறைச்சியை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்புறம் எந்த பிராணியை குர்பானியாக கொடுப்பது சிறந்ததுன்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பெருந்துடக்கிற்காக குளிப்பதை போன்று வெள்ளியன்று குளித்துவிட்டு நேரத்தோடு பள்ளிவாசலுக்கு செல்பவர் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். அதற்கடுத்த இரண்டாம் நேரத்தில் செல்பவர் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். மூன்றாம் நேரத்தில் செல்பவர் கொம்புள்ள ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றவர் ஆவார். நான்காம் நேரத்தில் செல்பவர் ஒரு கோழியை குர்பானி செய்தவர் போன்றவர் ஆவார். ஐந்தாம் நேரத்தில் செல்பவர் முட்டையை தர்மம் செய்தவர் போன்றவர் ஆவார். இமாம் தமது அறையிலிருந்து வெளியேறி பள்ளிவாசலுக்குள் வந்துவிட்டால் பெயர்களை பதிவு செய்யும் மாணவர்களும் இமாமின் சொற்பொழிவை செவியுற உள்ளே வந்து விடுகின்றனர் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நபி அவர்கள் ஆட்டை குர்பானி கொடுத்ததால ஆடு கொடுப்பது சிறந்ததுன்னு சொல்லிட்டுங்கிற கருத்தை சில அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. மாற்றப்பட்ட சட்டம் வந்திருக்குது. அது என்னன்னா, சலமா பின் அல் அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களில் யார் குர்பானி பிராணியை அறுக்கிறாரோ அவர் அறுத்ததிலிருந்து மூன்று நாட்களுக்கு பின் அதிலிருந்து எதுவும் அவரது வீட்டில் எஞ்சி இருக்கும் நிலையில் காலை பொழுதை அடைய வேண்டாம் என்று சொன்னார்கள். அடுத்த ஆண்டு வந்தபோது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, சென்ற ஆண்டு செய்ததை போன்றே இந்த ஆண்டும் நாங்கள் செய்ய வேண்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்களும் அதிலிருந்து உண்டு மற்றவர்களுக்கும் உண்ணக் கொடுங்கள், சேமித்தும் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடந்த ஆண்டில் மக்களுக்கு பஞ்சத்தால் சிரமம் ஏற்பட்டிருந்தது. ஆகவே நீங்கள் அந்த சிரமத்தை போக்க அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று நான் விரும்பினேன் என்று பதிலளித்தார்கள். அப்ப குர்பாங்கரை நம்ம சேமித்து வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறதும் தெரிய வருது. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நிறைய ஹதீஸும் குர்ஆனுடைய ஆயத்துக்களையும் பார்த்தோம். கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எங்களுக்கும் தரணும்னு துவா செய்வோம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.